தமிழகத்தில் அடுத்த மாதம் நடைபெறும் மாநிலங்களவைத் தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் திமுக சார்பில் போட்டியிட இருப்பதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. 2025-ஆம் ஆண்டு நடைபெறும் மாநிலங்களவைத் தேர்தலில் மக்கள் நீதி மய்யத்திற்கு ஒரு இடம் ஒதுக்கப்படும் என்று திமுக ஏற்கனவே அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் இடத்தை மக்கள் நீதி மய்யத்திற்கு திமுக ஒதுக்குகிறது. சமீபத்தில் நடைபெற்ற மக்கள் நீதி மய்யம் கட்சியின் நிர்வாகக் குழு, செயற்குழு கூட்டத்திலும் மாநிலங்களவைத் தேர்தலில் கமல்ஹாசன் போட்டியிட நிர்வாகிகள் ஒப்புதல் அளித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
அடுத்த மாதம் நடைபெறும் மாநிலங்களவை எம்பி தேர்தலில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மீண்டும் எம்பி ஆவார்களா என கேள்வி எழுந்துள்ளது. தமிழக சட்டப்பேரவையில் கட்சிகளின் தற்போதைய பலத்தின் அடிப்படையில் திமுக கூட்டணிக்கு 4 மாநிலங்களவை இடங்களும் அதிமுக கூட்டணிக்கு 2 மாநிலங்களவை இடங்களும் கிடைக்கும். இதில் வைகோவுக்கு மீண்டும் மாநிலங்களவை எம்பி பதவியை திமுக வழங்குமா, தேமுதிகவுக்கு ஒரு எம்பி பதவியை அதிமுக வழங்குமா, அல்லது அன்புமணி ராமதாஸ் மீண்டும் எம்பி ஆவதற்கு அதிமுக ஆதரவளிக்குமா என பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளன. இந்த தேர்தலானது இன்னும் 10 மாதங்களில் நடக்க இருக்கும் தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கான கூட்டணி போக்கை தீர்மானிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் என்று நம்பப்படுகிறது.